வணக்க மக்களே, நாம இந்த ஆரோக்கியமான பதிவில் சிறுநீரகம் செயலிழந்து போனதுக்கான ஆரம்ப கட்ட பொதுவான அறிகுறிகளை பற்றி நம்ம விளக்கமாக பார்க்க போகிறோம். இந்த சிறுநீரக பாதிப்புக்கான அறிகுறிகள் நமக்கு முன்னாடியே தெரியும் போதே அதுலேருந்து நம்ம சிகிச்சை பெற்று விடுதலை பெற்று விடலாம். அதுக்காக தான் இந்த பதிவு. முதல்ல சிறுநீரக பாதிப்பு, சிறுநீரக செயலிழப்பு அப்படின்னா என்னென்னு நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா சிறுநீரக பாதிப்பு அப்படின்றது பலருக்கும் பொதுவான ஒரு பிரச்சனையாக மாறிடுச்சு. வயதானவர்களை குறிவைத்த இந்த நோய் வந்து இப்போ இளைஞர்களையுமே பாதிக்க தொடங்கிடுச்சு. இப்படி சிறுநீரக பிரச்சனையை அதிகரிக்கிறதுக்கு காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா அறிகுறிகளே நமக்கு முதல்ல காட்டாது, அதுதான் காரணமே. பொதுவாக சிறுநீரக பாதிப்பு ஏற்பட்டுச்சுன்னா உடனே அதனுடைய அறிகுறிகள் தெரியாது. அது தீவிர நிலையை அடைஞ்சதுக்கு அப்புறம் தான் அந்த அறிகுறிகள் வந்து தெரிய ஆரம்பிக்கும். எனவே தான் இது வந்து நமக்கு அந்த நாள்பட்ட சிகிச்சைகளுக்கு எடுக்கக்கூடிய பிரச்சனைகளை வந்து உண்டு பண்ணிடுது. ஸோ இப்படியெல்லாம் இல்லாமல் ஒரு சில அறிகுறிகள் நமக்கு தெரியும் போதே முன்னெச்சரிக்கையாக மருத்துவர் அணுகி சரி பண்ணிக்கலாம். அந்த அறிகுறிகள் என்னென்ன அப்படின்றத பற்றி விளக்கமாக பார்ப்போம். அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக் கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்கள் நீங்கள் தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நாங்கள் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனோட அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். அதீத சோர்வு மற்றும் கவனமின்மை உங்களுக்கு தென்படுதா பாருங்க. இந்த மாதிரி உங்களுக்கு அதீத சோர்வு மற்றும் கவனமின்மை தென்பட்டுச்சுன்னா அது சிறுநீரகம் செயலிழந்து போனதுக்கான ஒரு அறிகுறியாக இருக்கு. சிறுநீரகத்தினுடைய செயல்பாடுகளில் தொய்வு ஏற்படும் போது உடலினுடைய நச்சுக்கள் மற்றும் அசுத்தங்கள் இருந்துச்சு அப்படின்னா அது சுத்திகரிக்கப்படாமல் ரத்தத்தில் போயிட்டு கலந்துரும். இதனால் அனிமியா என்று சொல்லக்கூடிய ரத்த சோகை நோய் ஏற்பட்டு நீங்கள் எப்போதுமே அதீத சோர்வாகவும் பலவீனமாகவும் இருப்பீங்க. எந்த விஷயத்துலையுமே உங்களுக்கு வந்து கவனம் செலுத்த முடியாமல் போகும். ஸோ இந்த மாதிரி அதீத சோர்வு மற்றும் கவனமின்மை தென்பட்டுச்சு அப்படின்னா நீங்கள் ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். மருத்துவரை அணுகி பரிசோதனை செய்து கொண்டு சிறுநீரகம் செயலிழந்து போயிருந்தது அப்படின்னா உடனடியாக சிகிச்சை பெற்றுக்கொள்வது நல்லது. ஏன்னா அந்த கழிவுகள் தேங்க தேங்க இன்னும் நம்ம வந்து பலவீனமாக உணர்வோம். உடல் வலி கடுமையாக ஏற்படும். குறிப்பாக பார்த்தீங்கன்னா மயக்கம், சோர்வு, அப்புறம் உடல் வந்து நமக்கு ரொம்ப ரொம்ப வலிக்க ஆரம்பிக்கும். ஸோ இந்த மாதிரிலாம் நமக்கு இருக்கும். எந்த ஒரு விஷயத்துலையும் கவனம் செலுத்த முடியாது. இந்த மாதிரிலாம் நமக்கு இருக்கும்போது உடனே அதுக்கான தீவிர சிகிச்சை மேற்கொள்ள வேண்டியது ரொம்ப ரொம்ப நல்லது. தூங்குவதில் உங்களுக்கு வந்து சிரமம் ஏற்படுதா பாருங்கள். இந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா அது சிறுநீரகம் செயலிழந்து போனதுக்கான ஆரம்பக்கட்ட அறிகுறியாக இருக்கலாம். சிறுநீரகம் அப்படின்றது நச்சுக்களை வந்து சரியான அளவில் வடிகட்டி சிறுநீர் வழியாக வெளியேற்றாமல் அது ரத்தத்தில் போயிட்டு தேங்கும் போது தூக்கத்தையுமே அது பாதிக்கும். அதோடு இது வந்து உடல் பருமன், நாள்பட்ட சிறுநீரக நோய்க்கு வழிவகுக்கும். அப்படி வந்து சிறுநீரக நோய் உங்களுக்கு ஏற்பட்டுச்சுன்னா உங்களுக்கு தூக்கமின்மை பிரச்சனையும் இருக்கும். இது வந்து சிறுநீரகம் பாதிக்கப்பட்டவர்கள் கூறக்கூடிய ஒரு பொதுவான பிரச்சனையாக இருக்குது. இப்போ நீங்கள் நிறைய பேர்த்திட்ட போயிட்டு கிட்னி ஃபெயிலியர் ஆனவங்கிட்ட வந்து கேட்டிங்கன்னா உங்களுக்கு என்ன சிம்டம்ஸ் அதிகமாக இருக்குன்னு கேட்டிங்கன்னா மேக்ஸிமம் மெம்பர்ஸ் வந்து சொல்லக்கூடியது என்னென்னா தூங்குறதுல வந்து எனக்கு சிரமமாக இருக்குன்னு சொல்லுவாங்க. ஏன்னா சிறுநீரகம் வந்து அதோடைய வேலையை ஒழுங்காக செய்யலைன்னா கழிவுகள் வந்து நம்மளுடைய ரத்தத்தில் போயிட்டு கலந்துரும். அதனால் நமக்கு தூக்கமே வந்து வராது. ஸோ அந்த அசுத்தங்கள், கழிவுகள்லாம் வெளியேற்றக்கூடியது தான் ஒரு நல்ல சிறுநீரகத்தினுடைய வேலையாக இருக்குது. அந்த மாதிரி நீங்கள் தூங்குவதில் சிரமம் எப்போது உணர்ந்தீங்க அப்படின்னா உங்களுக்கே அந்த மாற்றங்கள் தெரியும் போது மருத்துவரை அணுகி தீவிர பரிசோதனை செய்து கொள்ள வேண்டியது ரொம்ப ரொம்ப நல்லது. வறண்ட மற்றும் அரிக்கக்கூடிய சர்மம் உங்களுக்கு தென்படுதா பாருங்கள். அப்படி தென்பட்டுச்சுன்னா அது சிறுநீரகம் செயலிழந்து போனதுக்கான அறிகுறியாக கூட இருக்கிறதுக்கு அதிகபட்ச வாய்ப்புகள் இருக்குது. இப்போ வறண்ட மற்றும் அரிக்கக்கூடிய சர்மம் வந்து நிறைய ஸ்கின் டிசீஸ் தான், ஆனால் அது வேறு சம்மந்தமான நோய்களால் நமக்கு அது ஏற்பட்டிருக்கலாம்னு நினைப்பாங்க.
உடலினுடைய தேவையற்ற நீர் மற்றும் நச்சுக்களை வெளியேற்றுவது தான் ஒரு ஆரோக்கியமாக சிறுநீரகத்தினுடைய வேலை. இந்த வேலை வந்து சரியாக நடந்தால் ரத்த சிகப்பணுக்கள் புதிதாக உருவாகும், எலும்பு ஆரோக்கியம் மேம்படும், அதோடு உடலினுடைய மினரல் சத்துக்களினுடைய தேக்கம் வந்து சீரான அளவில் இருக்கும். இப்படி எதுவுமே சரியான முறையில் நடக்காத போது நீங்கள் வந்து ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். உங்களுக்கு வந்து அந்த சருமம் வந்து வறட்சியாகக்கூடிய, அரிக்கக்கூடிய சரும தோலழற்சி பாதிப்புகள், ஸ்கின் டிசீஸ் வந்து உங்களுக்கு ஏற்படலாம். எலும்பு பாதிப்பும் இருக்கும். அதோடு சிறுநீரக பாதிப்பு நீண்ட நாட்களுக்கு உங்களுக்கு இருந்துச்சுன்னா சரியான முறையில் ஊட்டச்சத்துக்களையும் மினரல்ஸ்களையும் சமன் செய்ய முடியாமல் போகும். ஸோ இந்த மாதிரிலாம் ப்ராப்ளம் இருக்கும்போது நீங்கள் ரொம்ப ரொம்ப கவனமாக இருந்து மருத்துவ பரிசோதனை தீவிரமாக செய்து கொள்ள வேண்டியது நல்லது. கழிவுகளை நம்ம வந்து முறையாக வெளியேற்றி விடுவது ரொம்ப ரொம்ப நல்லது. வழக்கத்திற்கு மாறாக அடிக்கடி சிறுநீர் கழிக்கக்கூடிய அந்த உணர்வு உங்களுக்கு இருக்கா பாருங்க. அப்படி இருந்துச்சுன்னா அந்த சிறுநீரகம் செயலிழந்து போனதுக்கான அறிகுறியை சுட்டி காட்டும். நீங்கள் அடிக்கடி வந்து சிறுநீர் கழிக்கிறீங்க, அதுவுமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இப்போ இந்த கோடை காலங்களில் தாண்டி குளிர்காலங்களில் அதிக பேர் வந்து சிறுநீர் கழிக்கும் போது அது சாதாரணமான ஒரு விஷயம் நினச்சிருவாங்க. அதையுமே நீங்கள் வந்து இன்னும் இரவு நேரங்களில் அதிகமாக வந்து சிறுநீர் கழிக்க உங்களுக்கு வந்து தோன்றுது அப்படின்னா அது வந்து சிறுநீரக பாதிப்பினுடைய அறிகுறியாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதாவது சிறுநீரகத்தினுடைய வடிகட்டக்கூடிய செயல் தடைபடும் பொழுது அடிக்கடி சிறுநீர் வெளியேற்ற வேண்டும் அப்படின்ற அந்த உணர்வு வந்து தோன்றும். சில நேரங்களில் சிறுநீரக தொற்று ஏற்பட்டிருந்தாலும், இன்ஃபெக்ஷன்ஸ் உங்களுக்கு ஏற்பட்டிருந்தாலுமே இந்த மாதிரி இருக்கும். அதனால் நீங்கள் கவனத்தோட மருத்துவரை அணுகி தீவிர மருத்துவ பரிசோதனை செய்து கொள்வது நல்லது, சிகிச்சைகள் பெற்றுக்கொள்வது நல்லது. சிறுநீரில் ரத்தம் கசிதல் உங்களுக்கு இருக்கான்னு பாருங்கள். இந்த மாதிரி இருந்துச்சுன்னா அது ஒரு கிரிட்டிக்கல் சுச்சுவேஷன். அது வந்து உங்களுக்கு சிறுநீரகம் செயலிழந்து போனதுக்கான அறிகுறியாக கூட இருக்கலாம். ஆரோக்கியமான சிறுநீரகம் அப்படின்றது ரத்தத்தில் இருக்கக்கூடிய அந்த நச்சு கிருமிகளை வந்து வெளியேற்றும், உடல்கள் இருக்கக்கூடிய கழிவுகளை மட்டும்தான் வெளியேற்றுமே தவிர ரத்தத்தையுமே கசிய தொடங்கக்கூடாது சிறுநீரகத்தில். அப்போ பார்த்தீங்கன்னா சிறுநீரகத்தினோட இந்த வடிகட்டக்கூடிய செயல் தடைபடும் பொழுது தான் சிறுநீர் வழியாக ரத்த செல்களும் கசிய ஆரம்பிக்குது. அப்படி நீங்கள் வந்து சிறுநீர் கழிக்கும் போது ரத்தம் வருவது போல தென்பட்டுச்சுன்னா எச்சரிக்கையாக உடனே வந்து மருத்துவரை வந்து அணுக வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். இது வந்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சிறுநீரக கல் உங்களுக்கு இருந்தாலும் இந்த மாதிரி இருக்கலாம், சிறுநீரக புற்றுநோய் இருந்தாலும் இந்த மாதிரி இருக்கலாம், அல்லது உங்களுக்கு இன்ஃபெக்ஷன் சிறுநீரக தொற்று ஏற்பட்டிருந்தாலுமே சிறுநீரோட ரத்தம் கலந்து வெளியேற ஆரம்பிக்கும். இது ஒரு அபாயகரமான நிலையை குறிக்கிறதால உடனே மருத்துவரை அணுகி என்ன ஏதுன்றதை பார்த்து மருத்துவ பரிசோதனை செய்து கொண்ட உடனே சிகிச்சை பெற்றுக்கொள்வது நல்லது. நுரையுடன் சிறுநீர் வெளியேறுதான் உங்களுக்கு பாருங்கள். இதுவுமே உங்களுக்கு வந்து சிறுநீரகம் செயலிழந்து போனதுக்கான அந்த ஆரம்ப கட்ட அறிகுறியை தான் குறிப்பிடுது. நீங்கள் சிறுநீர் கழிக்கும் போது நுரைத்து வருது அப்படின்னா அதில் புரோட்டீன் வந்து கலந்துருக்கு அப்படின்றது அர்த்தம். இது கிட்டத்தட்ட எப்படி இருக்கும் அப்படின்னா முட்டையை வந்து ஸ்கிராம்பிளிங் செஞ்ச தோற்றத்தில் இருக்கும். இதுக்கு காரணம் சிறுநீரில் வரக்கூடிய அந்த புரோட்டீனுடைய நுரையானது முட்டையிலுமே காணப்படும். அதனால தான் அந்த மாதிரி உங்களுக்கு அது தோற்றம் தெரியுது. இப்போ சிறுநீர் வந்து நார்மலாக வெளியேறது வந்து எந்த பிரச்சனையும் இல்லை. அதிகமாக நுரைத்து சிறுநீர் வெளியேறுதுன்னா அது வந்து ஒரு சுச்சுவேஷன், அதாவது வந்து பார்த்தீங்கன்னா சிறுநீரகம் செயலிழந்து போனதுக்கான ஒரு சிம்டம்ஸ் தான். ஸோ அதனால் நீங்கள் கவனமாக இருக்கணும். தீவிர மருத்துவ பரிசோதனை செய்து கொள்ள வேண்டியது, சிகிச்சை பெற்றுக்கொள்வது நல்லது. கண்களை சுற்றிய வீங்கிய தோற்றம், அந்த பஃபிங்கான ஐஸ் உங்களுக்கு வந்து தெரியுதா பாருங்கள். அது மாதிரி தெரிஞ்சதுன்னா உங்களுக்கு சிறுநீரகம் செயலிழந்து போனதுக்கான ஒரு அறிகுறியாக அது பார்க்கப்படுது.
இப்போது நம்ம நுரைத்து வந்து சிறுநீர் வெளியேறுதுன்னு வச்சிங்களேன், அந்த நுரை பொங்கி சிறுநீரகத்தில் புரோட்டீன் வெளியேறுவது சிறுநீரக பாதிப்பினுடைய ஆரம்ப கட்ட அறிகுறி நம்ம பார்த்தோம் இல்லையா? அந்த மாதிரி நுரைத்து உங்களுக்கு வந்து சிறுநீர் வெளியேறிக்கிட்டே இருக்குன்னா அதனுடைய அறிகுறி உங்களுக்கு எங்கே ரிஃப்ளெக்ட் ஆகும் அப்படின்னா உங்களுடைய அந்த கண்களை சுற்றிய வீங்கிய தோற்றம் தென்படும். ஸோ இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா சிறுநீரகம் அதிக அளவிலான புரோட்டீனை வெளியேற்றுது அப்படின்னா தான் அது வந்து கண்களை சுற்றி வீங்கியது போல் நமக்கு தெரிய ஆரம்பிக்கும். அதனால் இந்த மாதிரி இருந்துச்சுன்னா ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். மற்ற கண் சார்ந்த பிரச்சனையாக இருக்கும், நம்ம தூங்காத அந்த மாதிரிலாம் இருக்குது, சரியாக தூங்கிட்டா சரியாக போயிடும் அப்படின்னா நீங்கள் நினைக்காம தீவிரமாக மருத்துவ பரிசோதனை செய்து கொள்ள வேண்டியது நல்லது. சிகிச்சை பெற்றுக்கொள்வது நல்லது. கணுக்கால்களில் வீக்கம் உங்களுக்கு தென்படுதா பாருங்கள். இந்த மாதிரி தென்படுத்துனா அது சிறுநீரகம் செயலிழந்து போனதுக்கான ஆரம்ப கட்ட அறிகுறியாக கூட இருக்கலாம். சிறுநீரகம் செயலிழப்பு ஏற்பட்டிருந்ததுன்னா சோடியம் வந்து அதிக அளவில் தேங்கி கால்கள் மற்றும் பாதங்கள் வந்து வீங்கும். இது சிறுநீரகம் செயலிழந்தால் மட்டும் கிடையாது, உங்களுக்கு வந்து இதயம் சார்ந்த பிரச்சனை ஏற்பட்டிருந்துச்சு அப்படின்னாலும் உங்களுக்கு அந்த கணுக்கால்கள் வீக்கங்கள் வந்து தென்படலாம். கல்லீரல் சார்ந்த பிரச்சனை ஏற்பட்டிருந்து நாள்பட்ட கால் நரம்புகள் இழுக்கக்கூடிய தன்மை பிரச்சனை இருந்தாலுமே கால்கள் அந்த கணுக்கால்கள் வந்து உங்களுக்கு வீங்க ஆரம்பிக்கும். ஸோ எதுக்காக கணுக்கால் வீங்கிருக்கு, உண்மையாகவே சிறுநீரகம் செயலிழந்து போனதால தான் கணுக்கால் வீங்கிருக்கு அப்படின்றத நீங்கள் தீவிரமாக மருத்துவ பரிசோதனை செய்து கொள்ள வேண்டியது அவசியம். கடுமையான தசைப்பிடிப்பு உங்களுக்கு வந்து இருக்கா பாருங்கள். அந்த மாதிரி இருந்ததுன்னா அது வந்து சிறுநீரகம் செயலிழந்து போனதுக்கான ஆரம்ப கட்ட அறிகுறி தான் குறிப்பிடும். சிறுநீரகத்தினுடைய செயல்பாடுகள் குறையும் போது எலக்ட்ரோலைட்ஸுடைய சமநிலை வந்து இழந்து போயிடும். இதனால் கால்சியம் வந்து உங்களுக்கு குறையும், பாஸ்பரஸ் சத்துக்கள் எல்லாமே உங்களுக்கு வந்து குறைய ஆரம்பிக்கும். இதன் காரணமாக எலும்புகள் வலி ஏற்படுவது, தசை பிடிப்பு அடிக்கடி உங்களுக்கு வந்து ஏற்படும். அதை நீங்கள் வந்து என்ன தான் ட்ரீட்மெண்ட் பண்ணாலுமே அது சரியாகாது. ஸோ அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா தசைப்பிடிப்பு அதிகப்படியாக உங்களுக்கு ஏற்பட்டுகிட்டே இருக்குது, எந்த விதமான ட்ரீட்மெண்ட்ஸ் எடுத்தும் சரியாகலைன்னா உடனே நீங்கள் வந்து கிட்னி ஏதாவது ஃபெயிலியர் ஆகியிருக்கா அப்படின்றத செக் பண்ணிக்கணும். அந்த மாதிரி செக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு தெரியும் கழிவுகள் அதிகமாக தேங்கினதால தசைப்பிடிப்பு ஏற்பட்டிருக்கு, நமக்கு வேண்டிய ஊட்டச்சத்துக்கள் கிடைக்காம போயிருக்கு அப்படின்றது உங்களுக்கே தெரிய ஆரம்பிக்கும். ஸோ அந்த மாதிரி தெரிஞ்சதுன்னா முறையான அளவில் நீங்கள் சிகிச்சை பெற்றுக்கொள்வது நல்லது. சிறுநீரகம் செயலிழந்து போனதுக்கான இந்த ஆரம்ப கட்ட அறிகுறிகள் உங்களுக்கு தென்படும் பொழுதே இது எச்சரிக்கையாக நீங்கள் வந்து மருத்துவரை அணுகி சரி செய்து கொள்ள வேண்டியது அவசியம். அப்போ தான் நீங்கள் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கான அந்த வாய்ப்பை பெறுவீங்க. அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.